அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். இன்று ஒரு நூல் இந்த பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற நூல் இங்க பாருங்க, கீ கீ கிளியக்கா சிறுவர் கதைப்பாடல்கள், KannikovilRaja அவர்கள் எழுதியது, லாலிபாப் சிறுவர் உலக பதிப்பு. இந்த நூல்ல இருக்கக்கூடிய ஆஹ் பாடல்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினான்கு பாடல்கள். இதுல வந்து நான் பாடி இருக்கிறேன். இந்த பதினான்கு பாடல்களையும் எனக்கு வாய்ப்பு கொடுத்த KannikovilRaja அவர்களுக்கு இந்த நேரத்துல நன்றியை சொல்லிக்கிறேன். முப்பத்தி ரெண்டு பக்கங்கள் உள்ள இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் முப்பது மட்டுமே. இதுல பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம்னு பார்த்தா ஆஹ் அட்டை ஓவியங்கள் வரைஞ்சிருக்கிறது காயத்ரி, அபிராமி என்னுடைய மகள்கள். அடுத்ததா இதனுடைய வடிவமைப்பு நம்ம KannikovilRaja அவர்கள். இந்த தலைப்புகளை பாருங்களேன், பாடலாம் வாங்க குழந்தைகளே அப்படின்னு இந்த இண்டெக்ஸ் பகுதியிலே கொடுத்திருக்கிறாங்க. பூனை சவாரி, வீசி மகிழலாம், கீக்கி கிளியக்கா, அல்லிக்குளத்து யானை, மழையக்கா, மேகம் சொன்ன யோசனை, வெட்கம் கொண்ட கொக்கு, குழந்தை ஏறிய குதிரை, அசட்டு குரங்கு, கோபம் கொண்ட எலி, வேட்டையாடும் கொசுக்கூட்டம், எலும்பின் சாரி எறும்பின் ஓட்டப்பந்தயம், நிழலுக்கு பயந்த புலி, அகந்தை கொண்ட அரிமா. ரொம்ப அதாவது பதினான்கு பாடல்களுமே எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவான பாடல்கள் என்றாலும் ஆஹ் இதுல இன்னொரு விஷயம், நம்ம இந்த பாடல்களை கியூஆர் வடிவத்துல நீங்க இணையத்துல பார்க்க முடியும், கேட்க முடியும். அதுக்குதான் இந்த கியூஆர் கோடை நீங்க ஸ்கேன் பண்ணணும், சரிங்களா? இப்போ என்ன பாட்டு பாடலாம் உங்களுக்காக? இதுல இருந்து ஒரு பாட்டு, சரியா? அகந்தை கொண்ட அரிமா. ஏன்னா அரிமாங்கிறது என்ன? சிங்கம். சோ குழந்தைகளுக்கு புது வார்த்தைகளையும் இங்கே பழக்கப்படுத்துறாங்க நம்ம ராஜா அவர்கள். யார் அந்த சிங்கம் பார்க்கலாமா? காட்டுக்கு ராஜா, சிங்கராஜா. அவருக்கு என்ன அகந்தை வந்தது? அகந்தைனா என்ன? கர்வம். எப்பவுமே கர்வத்தோடு இருக்கக்கூடாது இல்லையா? பார்க்கலாம், பாட்டு பார்க்கலாம். காட்டுக்குள்ளே அழகு போட்டி ஒன்று நடக்குமாம், அதற்கு தானே பல விலங்குகள் பெயரும் கொடுத்ததாம். யானை கரடி குரங்கு எல்லாம் முன்னே வந்ததாம். அரிமா போட்ட சத்தத்திலே பயந்து நின்றதாம். என்னை விட யாரும் இங்கே அழகு இல்லையே, தவறான இந்த போட்டி தேவையில்லையே. அரிமா பேச்சை கேட்ட அனைத்தும் அமைதி காத்ததாம். அகந்தை கொண்டு அரிமாவுமே நடந்து போனதாம். வழியில் இருந்த பள்ளத்திலே வழுக்கி விழுந்ததாம். வாய்விட்டு அனைத்து விலங்கும் சிரித்து விட்டதாம். அகந்தை போன அரிமாவுமே அமைதி காத்ததாம். அனைத்து விலங்கும் ஒன்று சேர்ந்து தூக்கி விட்டதாம். சிங்கம் எவ்வளவு குடைச்சல கொடுத்தாலும் மத்த விலங்குகள்லாம் சிரிச்சா கூட உடனே போய் தூக்கி விட்டுருக்காங்க பாத்தீங்களா? அத எப்பவுமே கர்வத்தோடு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நேர்மறை எண்ணங்களை பரப்பும் விதமாக ஒவ்வொரு சிறுவர் கதை பாடல்களையும் தொடர்ந்து கொடுத்து வரக்கூடிய KannikovilRaja அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி மகிழ்கிறேன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.